என் அன்பு குழந்தையே, இந்த வியாழனில் இந்நேரத்தில் என் வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் நிச்சயமாக என் பூரண ஆசியை பெற்ற பிள்ளைதான் நீ. உன் அம்மாவால் உன் வாழ்வில் இருள் நீங்கியது. இனி உன் வாழ்வு ஒளிமயமாக மாறப்போகிறது. நீ எதிர்பார்த்தபடியே உன் வாழ்வு நகரப்போகிறது. நம்பிக்கையுடனே மேற்கொண்டு கேள். இந்த நன்னாள் என் நல்லாசைகளுடனே துவங்கு. இனிமேல் உன் வாழ்வில் பயம் இருக்காது. சோர்வு, கவலை, விரக்தி என்று எதுவும் உன்னை ஆக்கிரமித்து கொள்ளாது. தேவையற்ற எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டு தேவையற்ற கவலைகளுக்கு உள்ளாக்காது. என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே கண்மணி. அனைத்தும் அறிந்தவள் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை. நான் தான் உன்னை என்னிடம் வர வைத்தேன். என்னிடம் நயமாக்கி வைத்தேன். என்னிடம் வந்தவர்களின் கஷ்ட காலங்கள் முடிவிற்கு வந்து விட்டது. கஷ்ட காலங்கள் முடியும் தருவாயில்தான் என்னை தேடி அவர்கள் வருவார்கள். உன்னுடைய நம்பிக்கையே துடுப்பாகும். உன்னுடைய பொறுமையே படகாகும். எத்தனை ஆழமான சமுத்திரமாக இருந்தாலும் என் பெயரை உச்சரித்தால் தாண்டி வந்து விடலாம். ஏனெனில் உன்னோடு வருவது உன் அம்மா. பயப்படாமல் இரு. கலங்கிக் கொண்டிருக்காமல் என் மீது நம்பிக்கையோடு எழுந்து வா. என் கண்களை பார். அனைத்தையும் புரிந்து கொள்வாய். உன்னை விழ வைக்கவா அல்லது தினம் தினம் அழ வைப்பதற்கா என்னிடம் உன்னை வர வைத்தேன். உனக்கான நான் குறித்த நல்ல நேரம் இப்பொழுது வந்து விட்டது. இன்று உன் இல்லத்தில் நீ ஏற்றும் தீபம் உன் வாழ்வில் நான் ஏற்றும் தீபமாகும். இன்று முதலே நீ கண்ட சோதனைகளும் அத்தனை கஷ்ட காலங்களில் இருந்து நன்மையை பார்க்க போகிறாய். நல்ல காலத்தை அனுபவிக்கவும் போகிறாய். உன் வாழ்வில் இருந்த இருள் நீங்கி பேரொளி வீசப் போகிறது. ஆம் குழந்தையே, நீ ஜெயிக்கப் போகிறாய். உன் கவலைகளை போக்க நான் நேரடியாக உன்னை காண வரப்போகின்றேன். என் வருகைக்காக காத்திரு செல்லமே. இதை நீ அறிந்து கொள்வதற்கு நான் உனக்கு சில சமிச்சைகளை அவ்வப்போது காண்பித்து வருகின்றேன். அதையும் நீ உணர்ந்து கொண்டிருப்பாய். விரைவில் என் அருளை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் என்னை பார்க்க விரைந்து வா. உன் மனதிற்குள் நிறைவேறாத நிறைய விஷயங்கள் இருக்கின்றது.
என்பதை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் ஆசைகள் நிறைவேறுவதற்கான காலம் வந்துவிட்டது குழந்தையே. நிச்சயம் நிறைவேறும். எதை பற்றியும் கவலைப்படாதே. துக்கமும் கவலையும் உன்னை சிறிதும் பாதிக்காமல் பார்த்துக்கொள். நானாக தரும் வரையில் சற்று பொறுமையாக இரு. பயத்தையும் பதற்றத்தையும் விட்டுவிடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். முடியாத ஒன்றை நடத்தி காட்டும் அம்மா உன் வாழ்வில் உள்ளார் என்று நினைவில் கொள். எல்லாவற்றையும் உன் தாய் வாராகி நான் பார்த்து கொள்கின்றேன். நம்பிக்கையுடனே உன் பயணத்தை தொடங்கு. என் குழந்தையே, அனைவர் முன்னிலையிலும் உன்னை சந்தோஷமாக காட்டிக்கொள்வாய். எப்பொழுதும் ஒரு புன்னகையை உன் உதட்டில் வைத்திருப்பாய். உன்னை அதிகம் அறியாதவர்கள் இவளுக்கு என்ன, இவள் எப்பொழுதும் சிரித்து கொண்டேதான் இருக்கிறாள் என்று பொறாமையோடு சொல்வார்கள். கேலியும் கிண்டலுமாக உன் உறவினர்களுடனும் உன் நண்பர்களுடனும் விளையாடிவிட்டு தனிமையில் சென்று அமர்வாய். அப்போதுதான் நான் உன்னை பார்ப்பேன். உன்னை என்றால் உன் உண்மையான முகத்தை, உன் ஆன்மாவை தனிமையில் அமர்ந்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருப்பாய். மனம் முழுவதும் ரணமாகி கசக்கி விழுந்திருக்கும். உன் துக்கம் யாருடனும் பகிர விரும்பாமல் தனிமையிலே அழுதுவிட்டு உன் சோகத்தை கரைத்துவிட்டு சென்று விடுவாய். இதுதான் உண்மையான நீ. எத்தனை நாட்கள் குழந்தையே இவ்வாறு வெளிவேஷம் போட்டுக்கொண்டு உன்னை நீயே ஏமாற்றிக் கொண்டிருப்பாய்? யாரை வேண்டுமானாலும் நீ ஏமாற்றி விடலாம். உன்னுடன் உன் நிழலாக வரும் என்னை எப்படி உன்னால் ஏமாற்ற முடியும்? உன் கவலைகளையும் கண்ணீரையும் என்னிடமிருந்து எப்படி மறைக்க முடியும்? தனிமையில் நீ வடித்த கண்ணீரை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. நீ வடித்த ஒவ்வொரு கண்ணீர் துளியும் வீணாகாது. நீ எதற்காக கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய், எதை நோக்கி ஏங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதெல்லாம் எனக்கு தெரியும். உன் எண்ணங்கள் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது, அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருக்கிறது. அதை நீ அடக்கி நேர்முகப்படுத்தினால் போதும். போகும் பாதையும் சேரும் இடமும் நல்லதாய் அமையும். குழப்பங்கள் ஒருபோதும் உன்னை சூழாது. அமைதியான நிம்மதியையும் தரும். உன் வாழ்க்கையில் வேண்டாத விஷயங்களை தூக்கி கொண்டு நடக்கிறாய். நான் மறந்துவிடு என்று சொன்ன பல விஷயங்களையும் நீ அசை போட்டு கொண்டுதான் இருக்கிறாய். பிறகு ஏன் எனக்கு இத்தனை சோகங்கள் என்று புலம்புகிறாய்? உன் எண்ணங்கள், யோசனைகள், அணுகுமுறைகளை முதலில் மாற்று. உன் வாழ்க்கை அழகிய பூங்காவனமாய் நிச்சயம் மாறும். உன் எண்ணங்களை பொறுத்தே உன் வாழ்க்கை.
அதனால் எண்ணங்களும் யோசனைகளும் உயர்நிலையில் இருந்தால்தான் உன்னால் வாழ்க்கை பந்தயத்தில் ஜெயிக்க முடியும். நான் அடிக்கடி கூறுவது போல் எதை நீ திரும்ப திரும்ப நினைக்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையில் நிஜமாய் நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையை சலித்து கொள்ளாதே குழந்தையே. எனக்கு என்ன நடக்கப் போகிறது, எதுவும் இல்லை என்ற எதிர்மறையான வார்த்தைகளை உச்சரிக்காதே. எனக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நான் கேட்டது அனைத்தும் எனக்கு என் அம்மா கொடுத்து விடுவார் என்று சொல்லிக்கொண்டே இரு. நீ அழுத்தமாக ஒன்றை நினைக்கும் பொழுது எண்ணங்களுக்கான சக்தி அதை நிறைவேற்றிவிடும். நீ இனி சந்தோஷமாக வாழப் போகிறாய். உனக்கானதை உன்னிடமே சேர்ப்பேன் உன் அம்மா. சர்வ நிச்சயமாய் நடக்கும். இது உன் அம்மாவின் தெய்வ வாக்கு. கண்களை துடைத்து கொண்டு நிம்மதியாக உறங்கு. நாளை விடியலை நம்பிக்கையோடு துவங்கு. எல்லாம் நீ நினைத்தபடியே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. நல்லதே உன் அம்மா நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளையை என்றும் கைவிட மாட்டேன். உனக்கு துணை நானே. நல்லதே நடக்கும். ஓம் வராகி ஜெய் வராகி. ஓம் வராகி ஜெய் வராகி.